அமலாக்கத்துறையிலும் சிபிஐயிலும் இன்னைக்கு ஊழல் மிக அதிகமாக போயிருக்கு, இதை அனுமதிக்க முடியாது, இந்த நீதிமன்றம் இதை எப்படி அலோ பண்ண முடியும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய பெண் நீதிபதி அதிரடியான பல கேள்விகளை மத்திய அரசினுடைய ஏஜென்சிகளை பார்த்து கேட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னைக்கு சிபிஐ ஆகட்டும், இடி ஆகட்டும், பிரதமருக்கும் அதே போல நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் கீழே இருக்கக்கூடிய துறைகளாக ரிப்போர்ட்டிங்காக இருக்காங்க. இது போக டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் போன்ற துறைகள் இருக்கிறது. அதுவும் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தான் பொறுப்பு அப்படிங்கிற இடம் இருக்கும். இந்த சூழலில் அமலாக்கத்துறை, இடி அவர்களுக்குள் என்ன நடக்கிறது? குறிப்பாக அடுத்தடுத்து சிபிஐயில் பல அதிகாரிகள் மாட்டுகிறார்கள், அமலாக்கத்துறையில் மிரட்டி பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நீங்கள் வேலையும் ஒழுங்காக செய்ய மாட்டீங்க, பர்ஃபார்மன்ஸும் ஒழுங்காக இல்லை, இந்த பக்கம் மிரட்டுறீங்க அப்படின்னா இதை எந்த அளவுக்கு அனுமதிக்க முடியும் என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? குறிப்பாக டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய பெண் நீதிபதி ஜஸ்டிஸ் நீனா பன்சில் கிருஷ்ணா அவர்கள் சொன்ன விஷயங்கள் என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவே அந்த கமெண்ட்ஸை கேட்டு அதிர்ந்து போயிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு மோடி அரசினுடைய ஏவல் துறையாக மாறி இருப்பது அப்படின்னா ஒரு பக்கம் இடி அமலாக்கத்துறை, இன்னொரு பக்கம் சிபிஐ. சிபிஐ ரொம்ப பழசு, அதாவது காங்கிரஸ் காலத்தில் இருந்தது. இன்னைக்கு இடி தான் டாப்ல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஏன் இப்போ சமீபத்தில் என்ன நியூஸ் வருதுன்னா, சிபிஐக்காரங்க ரொம்ப பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்போ பாரு நம்ம தான் ஃபேமஸாக இருந்தோம், இவங்க அடிக்கடி செய்தியில் அடிபடுறாங்கன்னு இடி அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகளை அரெஸ்ட் பண்ணி போய் அவங்கள பிடிச்சி கஸ்டடி கொண்டு போகிற வேலை சிபிஐக்கு வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. லைவ்ல ரிப்போர்ட் இருக்க நியூஸை பார்ப்போம். Corruption in ED, CBI and other government departments shakes entire edifice of investigating machinery, Delhi high court அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். இன்னைக்கு ஊழல் மிகப்பெரிய அளவுக்கு அமலாக்கத்துறையிலும் சிபிஐயிலும் மற்ற அரசு நிர்வாகங்களிலும் குவிந்திருப்பது, மலிந்திருப்பது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாகவே புலனாய்வு விசாரணை அமைப்புகளை நொறுக்கக்கூடிய வேலையை, அதனுடைய அடிப்படை நம்பகத்தன்மையை காலி செய்யக்கூடிய வேலையாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் டெல்லி உயர்நீதிமன்றம் இன்றைக்கு கடுமையாக பேசியிருக்கிறது. ஜஸ்டிஸ் நீனா பன்சல் கிருஷ்ணா என்கிற பெண் நீதிபதி அவங்க கிட்ட தான் ஒரு வழக்கு போகுது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, 3 சிபிஐ அதிகாரிகளை சிபிஐயே அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டுட்டு போகுது. எதுக்கு அப்படின்னா அவர்கள் மிரட்டி பணம் வாங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் ஹைலைட். அதாவது இப்போ என்னன்னா எக்கச்சக்கமான வழக்குகள் இங்கே சிபிஐயா இருக்கலாம், இடியா இருக்கலாம், இந்தியா முழுக்க அவங்க பாட்டு வழக்குகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்குள்ள வருவாங்கன்னே தெரியாது. எருமை சத்ததுல இருந்து கோடி கோடியாக அடித்தது வரைக்கும் எல்லாத்துக்கும் அவங்க உள்ள வராங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. போடப்படுகிற வழக்குகள் எல்லாம் விசாரணை நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்குறாங்களான்னா அதுக்கு வழியை காணா, சரியான அளவுக்கு இவங்க செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கிறது. இப்போ இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு கேஸ் வந்து எங்கே போகுது அப்படின்னா டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. என்னன்னா 3 சிபிஐ அதிகாரிகளை சிபிஐ கைது பண்ண போகுது. ஆல்ரெடி அவங்க அரெஸ்ட் ஆயிருக்காங்க. சிபிஐ நாங்கள் விசாரிக்க போகிறோம் ஜெயிலில் இருக்கிறவங்க அப்படின்னு கேட்குது. அந்த சிபிஐ அதிகாரிகள் எங்களை சிபிஐ விசாரிக்க கூடாதுங்கிறாங்க. என்ன அப்படின்னா ஒரு நபர் இருக்கிறார். அவர்கிட்ட போயிட்டு ஒரு சிபிஐ அதிகாரி முதல்ல நான் சிபிஐலேருந்து வரேன் அப்படின்னு அவர் பேசுகிறார். பேசிட்டு உங்கள் மேலே ஒரு முக்கியமான கேஸ் இருக்கே, அந்த கேஸ் சம்மந்தமாக எங்கள் அதிகாரி, எங்கள் பெரிய ஆஃபீஸர் பேசணும் அப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு விசாரிச்சு உங்களை அடுத்து கைது பண்ணி உள்ளே வைக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு ஒரு 50 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா, ஓப்பன் தான், டீலிங் தான், 50 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா இதை வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணிக்கலாம், கைதாகாமல் நாங்கள் அந்த வழக்கை மடமாத்திடுறோம் அப்படின்னு பேசுகிறாங்க. இவருக்கு நம்பிக்கை இல்லை. என்னென்னா 50 லட்சங்கிறத தாண்டி இவங்க செய்வாங்களாங்கிற கேள்வியும் இருக்குது. அதனால் உங்கள் அதிகாரின்னு சொல்கிறீங்களா அவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. அவர் ஃபோனில் பேசுகிறாரு. பேசி அதுக்கப்புறம் ஒரு நெகோசியேஷன் போகுது. சரியா 50 லட்சம் வேண்டாம், 35 லட்சம் வரைக்கும் அப்படின்ற மாதிரி பேசி 35 லட்சம் கொடுக்கறதுக்கு அவர் ஒத்துக்கிறாரு. ஆச்சா, இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ என்னென்னா ஒரு தேதி சொல்கிறாங்க, அந்த தேதியில் கொண்டு வரணும் போது இவர் ஒரு சந்தேகத்தில் சிபிஐ அலுவலகத்திலேயே அங்கே இருக்கக்கூடிய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே கொடுக்குறாரு. இந்த மாதிரி சிபிஐலேருந்து வந்திருக்கிறதா சொல்லி என்கிட்ட பணம் வாங்குறாங்க, மிரட்டி இது பண்ணுறாங்க, இதுலேருந்து நான் தூக்கிடுறேன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லும் பொழுது சரி ட்ராப் பண்ணிடலாம் என்கிற விஷயம் பேசப்படுகிறது. இந்த டிராப்பிங்க்கு நடுவில் என்ன பண்ணுறாங்க, இன்னொருத்தரை கூப்பிட்டு வராங்க. அதாவது அந்த டேட் இருக்கு, நீ அது வரைக்கும் 35 லட்சத்தை இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்துக்க, அது தனி. இப்போ இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன பிரச்சனை சார் அப்படின்னா, இடி இந்த கேஸ்க்குள்ளே உள்ள வரப்போகுது. என்னது இடியா அப்படின்னு சிபிஐனா கூட கொஞ்சம் சீக்கிரம் பெயில் வாங்கிடலாம், இடினா சுத்தமாக பெயில் கிடைக்காது, நீங்கள் உள் ஜெயிலுக்குள்ளேயே தான் இருக்கணும், உங்கள் வாழ்க்கையே அப்படியே முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தலை அவருக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன சார்னும் போது ஒரு ஆஃபீஸர் வராருன்னு வேற ஒருத்தரை கூப்பிட்டு வராங்க. அவர் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் இருப்பதா சொல்லப்படுது. அங்கே அதாவது அதுவும் இதுதான். இப்போ இடி ஒரு பக்கம் அவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னா பிஎம்எல்ஏ சட்டத்தின் கீழே, இதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடியது மத்திய பொருளாதார அதில் இருக்கக்கூடிய புலனாய்வு துறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது உங்க நேரடியாகவே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கீழே தான் இருக்காங்க. அதுலேருந்து ஒருத்தர் வர்றாரு, ஒரு அதிகாரி வந்துட்டு இடி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரம் உங்களை விசாரணைக்கு வருவாங்க, விசாரணை முடிஞ்சது அரெஸ்ட் பண்ணுறதுலாம், ஏன்னா அதில் பிஎம்எல்ஏல அவ்வளோ கஷ்டமான இதெல்லாம் இருக்குது. எனவே நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருங்க, நான் அந்த இடி எடுக்காத மாதிரி நான் ஃபைல்ஸை காலி பண்ணிடுறேன், உள்ள டேம்பர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, என்னால் செய்ய முடியும், நீங்கள் நம்புங்க அப்படின்னு இம்மீடியட்டாக ஒரு 50,000 ரூபா கொடுங்க, இம்மீடியட்டாக 50,000 ரூபா ஆமாம் ஜிபே பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் அவருடைய கியூஆரை கூட காட்டி ஜிபே பண்ண சொல்லி அதை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு இவர் இந்த மூணாவது அதிகாரிங்கிறவர் உள்ளே இன்வால்வ் ஆயிட்டார், அவர் ஓர வச்சிருங்க. மீதி இருக்க ரெண்டு பேருக்கு அந்த 3.5 லட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது தான் அந்த முதல்ல பேசினார் இல்லையா எங்கள் ஹையர் அஃபிஷியல்னு, அவரை நேரில் வர சொல்கிறாங்க. ட்ராப் பண்ணுறதுக்கான இது அவருடைய கைரேகை பதிக்கிற மாதிரி அந்த இது ஆவணங்கள் எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு சிபிஐ அதிகாரிகளே ஒரு இடத்துக்கு வர சொல்லி இவரை கொண்டு போய் கொடுக்கும்போது அவரை கையோட பிடிச்சிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணால் ஒரு சிபிஐ அதிகாரி தான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ இவரோட அனுப்புனார் ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு ஃபோன் பண்ண சொல்லி, சார் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, 3.5 லட்சம் வாங்கிட்டேன்னு நீ பேசணும், அரெஸ்ட் ஆனதை காட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேச சொல்லி அதையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு அவருக்கும் தொடர்பு இருக்கிறதுன்னு போய் அவரையும் தூக்கிடுறாங்க. அந்த 50,000 ஜிபே பார்ட்டி இவரையும் 3 பேரையுமா தூக்கி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் காவல்துறை வச்சிடுது. இப்போ இவங்க என்னன்னா ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாங்க. இவங்களை விசாரிக்கணும் அப்படின்னு போகும்போது அவங்க 3 பேரும் விசாரிக்க கூடாது அப்படின்னு நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. அதில் தொடர்ந்துகிட்டு இருக்கும் பொழுது தான் இவங்க இந்த வாதத்தை நேற்றைக்கு வரும் பொழுது தான் நீதிபதி நேற்றைக்கு அவங்க அரெஸ்ட் பண்ணவங்களை எங்கள் டிபார்ட்மெண்ட்டே எடுத்து விசாரிக்க கூடாதுன்னு போட்ட பெட்டிஷனில் தான் அவங்க சொல்லக்கூடியது, இன்னைக்கு எக்கச்சக்கமாக ஊழல் அப்படிங்கிறது விசாரணை அமைப்புக்குள்ள புலனாய்வு அமைப்புக்குள்ள ஊடுருவி இருக்கிறது அப்படிங்கிறது ஏற்கத்தக்கதல்ல, இது பெரிய அளவுக்கு ஒட்டுமொத்த சிஸ்டத்தையே டிபார்ட்மெண்ட்டையே ஆட்டங்காண வச்சிரும் அப்படின்னு அந்த பெண் நீதிபதி அவர்கள் மிக கடுமையான விஷயங்களை வைக்கிறாங்க. இப்போ இது என்ன பிரச்சனைனா, இது தொடர்கதையாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் பிரச்சனை. இப்போ நம்ம பார்த்தோம், இங்கே அங்கித் திவாரின்னு ஒருத்தர் ஒரு டாக்டரை போய் மிரட்டுறாரு. அவர் கிளினிக்லாம் ஆரம்பிச்சிருக்காப்புல, அவர்கிட்ட போயிட்டு உங்கள் மேலே வழக்கு முன்னாடி போடப்பட்டது, பெரிய கேஸ் அது, எடுத்தாங்கன்னா நீங்கள் உள்ளே போயிருங்க, அமௌண்ட்டை கொடுங்கன்னும் போது அவரை வாங்கிட்டு போகும்போது காரில் சேஸ் பண்ணிட்டு போய் பிடிச்சாங்க. நம்ம லோக்கல் போலீஸ் பிடிச்சது இடி அதிகாரியை. இன்னொரு கேஸை பார்ப்போம். இதில் பாருங்க, சிபிஐ ரைட்ஸ் இடி, இடி தான் ரைடு விடு, இடி ரைடு இடி ரைடு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இடி ஆஃபீஸருக்கு சிபிஐ ரைடு விட்டுருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. Shimla based officer accused of taking bribe on the run after narrowly evading arrest அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. பணம் வாங்கிட்டு அரெஸ்ட் ஆகிறதுக்குள்ள தப்பி ஓடியவரை தேடி பிடித்தவரை அவர் சம்மந்தமான ஆட்கள் ஒருத்தரை போய் பிடிச்சாங்க, அதுக்கு பிறகு அப்படின்ட்டு இடிக்கே ரைடு வர்றது, இடி ரைடு இல்லை இடிக்கு ரைடு அப்படிங்கிற இடத்துல சிபிஐ உள்ள நுழைஞ்சிருக்கு. இது ஒரு பக்கம்னா, இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய கேஸை பாருங்க. ஹரியானால CBI court jails 3 excise officials for 4 years in corruption case அப்படிங்கிறத பார்க்குறது. மத்திய அரசினுடைய எக்ஸைஸ் அஃபிஷியல். இப்போ மத்திய அரசுல எக்ஸைஸ் அப்படின்னா நம்ம எக்ஸைஸ் அப்படிங்கிறது கலால் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வரி கலெக்ஷன் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்தும் கூட அதை நீங்கள் எடுத்துக்கலாம். சென்ட்ரல் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டில் மத்திய அரசினுடைய அந்த வரி கலெக்ஷன் அந்த துறையில் இருக்கக்கூடிய 3 அதிகாரிகளுக்கு 4 ஆண்டு குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கான தண்டனையை இந்த டேட்டா பாருங்க, மார்ச் 5, 2025, ஒரு 24, 25 நாளைக்கு முன்னாடி தான் இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். தண்டனை கொடுக்கப்பட்டு அவங்கள 4 வருஷம் ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. இதே போல் கடந்த காலத்தில் நீதிபதி அவர்கள் ஒருவர் அதே போல் மாட்டினார். அதே போல் இப்போ இந்த எரிந்த பணம் கிடைச்ச நீதிபதினா அவர் ஒருத்தவங்களுக்கு கன்சல்டண்ட்டாக இருந்திருக்கார் வக்கீலாக இருந்த காலத்தில், அவங்க எக்கச்சக்கமான ஸ்கேம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு அரெஸ்ட் போயிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிப்போர்ட் ஆனது இது 2024 CBI arrest ED assistant director for accepting ₹20 lakh bribe. Assistant director லெவலில் இருக்கக்கூடிய துணை இயக்குனர் அந்த லெவலில் இருக்கக்கூடியவங்களை சிபிஐ போயிட்டு அரெஸ்ட் பண்ணுது. 20 லட்ச ரூபா அவர் லஞ்சம் வாங்கும்போது அவரை கையும் களவுமா அங்கேயே போய் கவால்னு பிடிச்சி அவரை கூப்பிட்டுட்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இது ஒரு ரிப்பீட்டிங் பேட்டர்னாக ஒரு ரொட்டீனாக இருக்கு என்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, இப்படியான விஷயம் நடப்பதற்கு அரசுகள் காரணமாக, குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி அரசோ அல்லது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோ, இந்த இடத்துல நம்ம எங்க லிங்க் பண்றோம் அப்படின்னா மிக அதிக அளவுக்கு கடுமையான சட்டங்களை கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக மாறி இருக்கிறது. நீங்க எந்த இடத்துல அதிகாரம் குவிகிறதோ, நம்ம சொல்லுவோம் மணி மேல இருக்கிற கிரீட்னால, பணத்தின் மீது விதித்த பேராசையினால் ஊழல் நடக்கிறது அப்படிங்கிற ஒரு தியரி இருக்கு. அவங்களுக்கு பணம் சேர்க்கணும் அப்படின்னு. ஆனா ரெண்டு வகையான தியரி சொல்லுவாங்க. ஒன்று மணி ட்ரிவன், ஒன்று பவர் ட்ரிவன். பணம் சம்பாதிப்பதற்காக அதிகாரத்தை தேடி ஓடுகிறவர்கள் ஒருவர், அதிகாரத்தினுடைய உச்சியில நம்ம இருக்கணும், இருந்தா பணம் அது பாட்டுக்கு வந்து சேரும்னு போகக்கூடிய ஒரு செக்ஷன் இருக்கும்னு. அப்சல்யூட் மணி கரப்ட்ஸுங்கிறத விட அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் சொல்லப்படும். நீங்கள் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கும்போது கேட்பதற்கு ஆளே கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது தான் அந்த இடத்துல கரப்ஷன் அப்படிங்கிறது அது வந்து ரொம்ப ரேம்பண்டா, அளவுக்கு அதிகமாக எக்கச்சக்கமாக புழங்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும் என்கிற ஒரு விஷயத்தை நம்ம அண்டர்லைன் பண்ணணும். இதை நம்ம எதுக்கு கொண்டு வரோம்னா, பாஜக அரசு கொண்டு வந்த சட்டம் அமலாக்கத்துறைக்கு இவ்வளவு பெரிய கடுமையான அதிகாரங்களை கொடுத்து இவங்க ஒரு சட்ட திருத்தத்தை 2017 நினைக்கிறேன் இப்போ கொண்டு வராங்க இல்லையா, அப்படி கொண்டு வந்ததனுடைய விளைவு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போயிருக்குங்கிறது தான் இப்போ ரிப்பீட்டடா அமலாக்கத்துறை அதிகாரிகள், சிபிஐ அதிகாரிகள் இவங்க லஞ்சம் வாங்கி கைதாருது, லஞ்சம் வாங்குறதை பிடிக்க வேண்டிய போலீஸே லஞ்சம் வாங்கிட்டு கைதானா அப்படின்னு நம்ம காவல்துறை சொல்ற மாதிரி இடி அதிகாரியே கைதானா, சிபிஐ அதிகாரியே கைதானா அப்படிங்கிறதாகத்தான் இது மாறுகிறது. இப்போ இதுக்குள்ள இருக்கக்கூடிய சட்ட ஷரத்துக்களை பார்த்தா இடி ஏன் பிரச்சனை பண்ணுது அப்படின்னா, இடியை கேள்வி கேட்க ஆள் இல்லை அப்படின்னாலும் கூட இடி வேலை செய்யுதாங்கிற கேள்வியை நம்ம அடுத்ததாக எழுப்ப வேண்டியிருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு மத்திய அரசு, நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய, அவங்களுக்கு கீழே தானே வருது, அவங்களுடைய இணையமைச்சர் அவங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கும்போது நாடாளுமன்றத்தில் பதில் சொல்றாரு. நிதியமைச்சகத்தினுடைய இணையமைச்சர் சொன்ன பதிலை பார்ப்போம். இந்த பதில் தான் இடி வேலையே செய்யலை, அவங்களுக்கு வேலையே அரசியல் ரீதியாக எதிர்கட்சிகளை காலி பண்ணணும்னு சொன்னா அவங்கள போய் கைது பண்ணி உள்ள தூக்கிட்டு வர்றது அப்படிங்கிறத தாண்டி வேற ஒரு வேலையும் செய்யல என்கிற ஒரு பிரச்சனை உருவாகிறது. இப்போ பாருங்க, இந்தியா டுடேல ரிப்போர்ட் ஆயிருக்கு, ED filed 5297 money laundering cases in 10 years but only 43 trials completed. இது ரொம்ப ரொம்ப நீங்கள் கீழே அண்டர்லைன் பண்ணணும். அமலாக்கத்துறை கடந்த 10 ஆண்டுகளில் 5290 5300 வழக்கு போட்டிருக்காங்க. இதில் 43 தான் ட்ரையல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1% கூட கிடையாது என்கிற ஒரு பாயிண்ட் வருது. அப்போ 1%க்கும் கம்மியானா இவங்க என்ன பண்ணுறாங்க 10 வருஷமா அப்படிங்கிற கேள்வி. இதை இங்கேயே ஹோல்டு பண்ணோம்னா இப்போ இதில் இடியில் பொலிட்டிக்கலி அரசியல் ரீதியாக இருந்தவங்க பாஜகவுக்கு பணம் கொடுத்துருந்தா, பாஜக எலக்ட்ரல் பாண்டில் கொடுத்துருந்தா, பாஜகவுக்கு நேரடியாக கட்சியிலே சேர்ந்திருந்தா அவங்களெல்லாம் தள்ளி விட்டுருவாங்க. வேற ஏதாவது இந்த கான்ட்ராக்டு வாங்கிட்டு அதுக்கான ஃபண்டை ரிவர்ஸ் பண்ண, உதாரணத்துக்கு முருகப்பா குரூப் மேலே ஒரு பெரிய அலிகேஷன் ஸ்க்ரால் ரொம்ப எலாபரேட்டாகவே ஒரு டீட்டெயில் இன்வெஸ்டிகேட்டிவ் பீஸை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு அந்த செமிகண்டக்டர் கான்ட்ராக்ட் கிடைச்ச பிறகு அவங்க பிஜேபிக்கு நிதி கொடுத்தது அப்படிங்கிறது, இந்த மாதிரி போனதெல்லாம் நீங்கள் கழிச்சு கட்டிடணும். அரசியல் ரீதியாக கட்சி மாறினதும் விட்டவங்கள கழிச்சு கட்டிடணும். இது போக மீதி இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்கு இல்லையா, இந்த எல்லா வழக்கிலும் பாஜக பலன் பெறுகிறதோ இல்லையோ, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை வைத்து காசு பார்க்க தொடங்கி இருக்கிறார்களோ என்கிற தவிர்க்க முடியாத ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கு அமலாக்கத்துறையின் மீதும் சிபிஐயின் மீதும் சந்தேகத்தினுடைய நிழல் அவர்கள் மீது படியக்கூடிய இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப எபோ சஸ்பீஷியன், சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டிய அரசு துறைகள் இன்றைக்கு இப்படி ஊழல் மலிந்து போன இடத்திற்கு வந்திருப்பது என்பதே மிகப்பெரிய அளவுக்கு இந்த நாட்டில் கேள்விக்குள்ளாக வேண்டிய ஒரு விஷயமாக மாறி நிற்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். அதுவும் குறிப்பாக 2021லேருந்து 2023 வரைக்கும் தான் மிக அதிகமான கேசஸை அமலாக்கத்துறை ஃபைல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் இவங்க டேட்டாவாகவே கொடுத்திருக்கிறார்கள். டெல்லியில தான் மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்விக்ஷன் ரேட் அப்படிங்கிறது என்னவா இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. அதே போல் இந்த 43 கேசஸில் தான் அவங்க முடிச்சிருக்காங்க அப்படின்னாலும் கூட அந்த இதனுடைய பர்சன்டேஜ் அப்படிங்கிறதும் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது என்பதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இதுதான் நம்ம பார்க்கணும். இப்போ எலெக்ஷன், மோடி அவர்கள் ரெண்டாவது முறை ஆட்சியே அதை முடிச்சுட்டு அவர் எலெக்ஷனுக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் மிக அதிகமாக கேசஸ் ரைஸ் ஆகுது அப்படின்னா அதில் எத்தனை அரசியல் ரீதியிலாக கட்சி மாறுவதற்கு தேர்தலுக்கு செலவு பண்ண நிதி வாங்கினதுக்கு வாங்கினது அப்படிங்கிறத குறித்து எக்கச்சக்கமான இன்வெஸ்டிகேட்டிவ் பீசஸ் ஏற்கனவே பொதுவெளியில் இருக்கிறது. கோவிடுக்கு பிறகும் கூட இது அதிகரித்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அமலாக்கத்துறைக்கும் சிபிஐக்கும் ஒரு மிகப்பெரிய பூட்டு போட வேண்டிய நேரம் வந்திருக்கிறதோ, பூட்டு அப்படின்னா அவர்களுடைய அதிகாரங்களை வானளாவியதாக வைத்திருப்பது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் அப்பல்டு பண்ணுச்சு இல்லையா, ஜஸ்டிஸ் ஏஎம் கன்வில்கர் தலைமையிலான 3 நீதிபதிகள் அமர்வு. அவருக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை மோடி கவர்மெண்ட் கொடுத்துருக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அதை மறுசீராய்வு செய்வதற்கான காலம் வந்திருக்கிறது அப்படின்னா நம்ம பார்க்கணும். டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய பெண் நீதிபதி ஜஸ்டிஸ் நீனா பன்சல் கிருஷ்ணா அவர்கள் சொல்லியிருப்பது மிக முக்கியமானது. இதற்கான தொடக்க புள்ளியை நீதிமன்றங்கள் அடுத்தடுத்த நிலைகளில் வைக்கப் போகிறதா, இது குறித்து அதை கர்டைல் பண்ணுவதற்கான விஷயங்கள் எப்படி சட்ட ரீதியாக நடத்தப் போகிறார்கள், அதை எதிர்கட்சிகளுடைய பார்ட்டினவாக இருக்க போது அல்லது லிட்டிகன்ஸாக இருக்கக்கூடியவர்களுடைய பார்ட்டினவாக இருக்க போது என்பதெல்லாம் நம்ம வரும் நாட்களை தான் விரிவாக பார்க்கணும். இதில் கூடுதல் அப்டேட்ஸ் வரும்போது அதனோட சேர்த்து சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.